வாங்க நண்பர்களே, Gold Bazaar Tamil சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம். உலக சந்தையில் தங்கத்தின் விலையானது மீண்டும் நமக்கு இந்திய ரூபாய் மதிப்பில் நான்காயிரத்துக்கு மேல் சரிந்து காணப்படுகிறது. இந்த சரிவின் காரணமாக தங்கம் மற்றும் வெள்ளியின் விலையானது இந்தியாவில் மேற்கொண்டு சரிவதற்கான வாய்ப்புகள் மிக அதிகமாக இருக்கு. இதை பற்றிலாம் நீங்கள் தெரிஞ்சுக்கணும்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வீடியோவுக்கு ஒரே ஒரு லைக் போடுங்க. வெள்ளி விலையை பொறுத்த வரைக்கும் ஒரு கிராம் நூற்றி பதினோரு ரூபாவாக காணப்படுது. இதே வேளையில் ஒரு கிலோ பார் வெள்ளியோட விலை அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு ஒரு லட்சத்து பதினோராயிரம் ரூபாயாக காணப்படுது. இது மேற்கொண்டு சரியறதுக்கான வாய்ப்புகள் இருக்கா அப்படின்னு கேட்டீங்கன்னா வாய்ப்புகள் அதிகமாகவே இருக்கு. இந்த வெள்ளியோட விலை மேற்கொண்டு நம்மளுக்கு ஒரு லட்சத்து மூன்றாயிரத்துலேருந்து ஒரு லட்சத்து எட்டாயிரம் அப்படிங்கிற ரேஞ்சில் இருக்க வாய்ப்புகள் இருக்க வேலையில அடுத்து நம்ம இருபத்தி நான்கு கேரட் தங்கத்தோட விலையை பார்க்கலாம். ஒரு கிராம் ஒன்பதாயிரத்து எழுநூத்தி நாற்பத்தி எட்டு அப்படிங்கிற தொடர் கடும் சரிவில் தான் காணப்படுது. இது மேற்கொண்டு சரியறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்க வேலையில நீங்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம் கூட போல வீடியோவுக்கு ஒரே ஒரு லைக் மட்டும் போடுங்க. இருபத்தி நான்கு கேரட்டோட எட்டு கிராமோட விலையை பொறுத்த வரைக்கும் எழுபத்தி ஏழாயிரத்து தொள்ளாயிரத்தி எண்பத்தி நான்கா இருக்குது. இது எழுபத்தி எட்டாயிரத்துக்கு மேலே இருந்தது, இப்போ எழுபத்தி ஏழாயிரத்துல காணப்படுற விலை. இது மேற்கொண்டு சரியறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்கு. நீங்க மீண்டும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம் கூட பரவாயில்ல, வீடியோவுக்கு ஒரே ஒரு லைக் மட்டும் போடுங்க. இதே வேலை இருபத்தி ரெண்டு கேரட் தங்கத்தோட விலை அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு கிராம் எட்டாயிரத்து தொள்ளாயிரத்து முப்பத்தி ஐந்து ரூபாவாக காணப்படுது. இதுவும் பார்த்தீங்கன்னா மேற்கொண்டு தொடர்ந்து சரிவதற்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்க வேலை. மீண்டும் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம் கூட பரவாயில்ல, வீடியோவுக்கு ஒரே ஒரு லைக் மட்டும் போடுங்க. இதே நேரத்தில் நம்ம வந்து அடுத்து இருபத்தி ரெண்டு கேரட் கூட எட்டு கிராமோட விலை அப்படின்னு பார்த்தீங்கன்னா எப்படி இருக்குன்னா எழுபத்தி ஓராயிரத்து நானூற்றி எண்பது ரூபாவாக காணப்படுது. இது மேற்கொண்டு தொடர்ந்து சரிவதற்கான வாய்ப்புகள் மிக மிக அதிகமாக இருக்குது அப்படின்னு எக்ஸ்பர்ட் சொல்லியிருக்க வேலையில் இது எந்த அளவுக்கு சரின்னு பார்த்தீங்கன்னா குறைந்தபட்சம் எழுபத்தி ஓராயிரத்தில் இருந்து அதிகபட்சமாக பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து அறுபத்தி ஏழாயிரம் அறுபத்தி ஏழாயிரத்தி தொள்ளாயிரம் அப்படிங்கிற ரேஞ்சில் சரியறதுக்கான வாய்ப்புகள் எண்பத்தி எட்டு சதவீதம் இருக்கு அப்படின்னு எக்ஸ்பர்ட்ஸ் வந்து இன்னொரு ப்ரிடிக்ஷனையும் கொடுத்துருக்காங்க. இந்த ப்ரிடிக்ஷன் கொடுக்கறதுக்கு முக்கியமான காரணம் பார்த்தீங்கன்னா அமெரிக்க டாலரின் மதிப்பு. அமெரிக்க டாலரின் மதிப்பு தொடர்ச்சியாக நம்மளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அதிரடியான ஏற்றங்களை பெற்று வருது. இந்த வாரத்தை பொறுத்த வரைக்கும் நம்மளுக்கு அது எப்படி இருக்குன்னா எண்பத்தி ஐந்து ரூபாய் ஐம்பது பைசாவிலேருந்து அடுத்து அதிகபட்சமாக எண்பத்தி ஆறு ரூபாய் இருபது முப்பது பைசா வரைக்கும் உயர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. ஏற்கனவே சரிவில் காணப்படுற தங்கம் மற்றும் வெள்ளியோட விலை இப்படி வந்து நம்மளுக்கு அமெரிக்க டாலரின் மதிப்பு உயர்றப்ப என்ன ஆகுனா அமெரிக்காவோட டாலரின் மதிப்பை சார்ந்து தங்கத்தோட விலை மட்டும் இல்லாம தங்கத்தோட சேர்த்து வெள்ளியோட விலையும் தொடர்ச்சியாகவும் கடுமையாகவும் சரியறதுக்கான வாய்ப்புகளை இது ஏற்படுத்தி கொடுக்க போகுது. இதனால ஒட்டுமொத்தமா தங்கம் மற்றும் வெள்ளியோட விலை மேற்கொண்டு சரியறதுக்கான வாய்ப்புகள் மிக மிக அதிகமா இருக்க வேலையில இதை மேலும் ஊக்குவிக்கும் விதமாக அமெரிக்க பங்கு சந்தையோட அதிரடியான ஏற்றம் காணப்படுது. இதனால தங்கம் மற்றும் வெள்ளியோட விலையில மிகப்பெரிய சரிவுகளை நாம் தொடர்ச்சியாக எதிர்பார்க்கலாம்.